அடேங்கப்பா, ஒரு எபிசோடுக்கு இவ்வளோ சம்பளமா? பிரியங்காவை விடவும் கம்மியாக சம்பளம் வாங்குற Manimegalai. ஸோ இது குறித்த டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ சின்ன திரையில் பார்த்தீங்கன்னா ஃபேமஸான தொகுப்பாளினிகளாக வலம் வர்றவங்க தான் பிரியங்கா. இவங்களுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர்கள் பட்டாளமே வந்துட்டு இருக்குது. ஆனால் சமீப காலமாகவே மக்கள் பிரியங்கா மேலே எந்த அளவுக்கு வெறுப்போட இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. பிரியங்கா Manimegalai பஞ்சாயத்தை தொடர்ந்து இவங்களுடைய ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை விடவும் அதிகமாக இணையத்தில் மோதிக்கிறாங்க. சின்ன திரையில் இருக்கிற ஒரு சிலர் மக்களினுடைய ஃபேவரட்டாக மாறிட்டு வராங்க. உதாரணத்துக்கு பெப்சி உமா, சிவகார்த்திகேயன், கோபிநாத் இந்த மாதிரியான ஒரு சில பெயர்களை நம்ம சொல்லலாம். சிவகார்த்திகேயனோட வளர்ச்சியை இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. கோலிவுட்டோட மிகப்பெரிய ஹீரோக்களில் ஒருவராக இப்போது சிவகார்த்திகேயன் வந்துட்டு மாறி இருக்கிறாரு. ஆனால் அவரையே பிரியங்கா ஷோ பண்ண விடலை அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் ஆளுக்கு ஒன்று பேச ஆரம்பித்தாங்க. இப்போது விஜய் டிவியினுடைய ஆஸ்தான தொகுப்பாளனியாக பிரியங்கா தான் வந்துட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய கலகலப்பான பேச்சு, கவுண்டர்ஸ் இந்த மாதிரி தன்னுடைய திறமையை கொண்டு தனக்கான ஒரு தனி இடத்தை சின்ன திரையில் அவங்க பிடிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் மாகாபா ஆனந்த் பிரியங்காவினுடைய காம்போவுக்குன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட ரசிகர்களே இருக்கிறாங்க. நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு வர பிரியங்கா பிக் பாஸ் ரியாலிட்டி ஷோலையும் ஒரு சீசனில் கலந்துக்கிட்டாங்க. குக் வித் கோமாளி சீசன் 5ஓட வெற்றியாளருமே பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்கா தான். ஸோ இந்த ஒரு தகவல் அஃபிஷியலாக விஜய் டிவியில் இன்னும் ஷோ டெலிகாஸ்ட் ஆகலை அப்படின்னாலும் இணையத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரல் ஆகுது. அண்ட் இன்னொரு பக்கம் பிரியங்கா அண்ட் Manimegalai இடையான பிரச்சனையும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக விஸ்வரூபம் எடுத்திருக்குது. எது எப்படியோ இருந்தாலும் பிரியங்கா குக்கு வித் கோமாளியோட ஒரு ஷோவுக்கு வாங்கின சம்பளம் பற்றின தகவல் பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இது பலரையுமே ஆச்சரியத்துக்கும் உள்ளாக்கி இருக்குது. ஸோ அதன்படி வெளியான தகவல் படி பார்த்தீங்கன்னா குக்கு வித் கோமாளி சீசன் 5ல் ஒரு ஷோக்கு 18,000 ரூபாய் பிரியங்கா சம்பளம் வாங்கினதா தகவல் வந்துட்டு வெளியாகி இருக்குது. சரி, அப்போ Manimegalai என்ன சம்பளம் வாங்குறாங்க, பிரியங்காவை விடவும் கூடவா இல்லை குறைவாகவா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து எழுந்துச்சு. ஸோ அந்த வகையில் Manimegalai பார்த்தீங்கன்னா குக்கு வித் கோமாளி ஷோ ஒரு எபிசோடுக்கு 80,000லேருந்து 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்களாம். மேலும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சம்பளம் ரேட்டிங் பார்க்கும்போது பிரியங்கா வெறும் 18,000, Manimegalai பார்த்தீங்கன்னா 80,000 ரூபாய் குக்கு வித் கோமாளி ஷோக்காக வாங்குறாங்க. But cook with Comali show தவிர மற்ற ஷோக்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரியங்கா 2.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளமாக வாங்குறாங்க. Manimegalai மற்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறதுக்கு 60,000த்திலிருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் சம்பளமாக வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலுமே பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்குது. ஸோ இந்த சம்பள வித்தியாசத்தினால கூட பார்த்தீங்கன்னா இந்த சண்டை வந்துட்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாவும் இதை கேட்டு இப்போ சோஷியல் மீடியா வாசிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு ஷேர் பண்ணுறாங்க. ஸோ எனிவே பிரியங்கா அண்ட் Manimegalaiனுடைய விஷயம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 2 வாரம் ஆகிற நிலைமையில கூட பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து இந்த பிரச்சனை வந்துட்டு நீண்டுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ எனிவே பிரியங்கா அண்ட் Manimegalaiனுடைய சம்பள விவரம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க.